ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் இனிய வாழ்த்துக்கள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. திருச்சிலுவை ராகங்களிலே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் என்பதால் ஒரு பத்து நிமிடங்கள் ஆண்டவருடைய நாமத்தை பற்றி பெருமையாக பாடி துதித்து ஆராதித்து நாம் பஜன் போல இயேசு சரணம் இயேசு சரணம் என்ற அருமையான ஒரு பாடல் இருக்கின்றது. அந்த பாடலுடைய முழு வடிவம் எனக்கு கிடைக்கவில்லை, ஆனாலும் தெரிந்தவரை உங்களோடு அதை நான் பகிரப் போகின்றேன். ஆண்டவருடைய நாமத்திற்கு சரணம் செய்து பாடுவது என்பது மிகவும் தேவையான ஒன்று. வாங்க பாடலாம். இயேசு சரணம், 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 இயேசு சரணம். காலையிலும் வதனம் வந்தேனே அடைக்கலமே, தரிசனம் அருள்வாயே ஏசையா. காலையிலும் வதனம் வந்தேனே அடைக்கலமே, தரிசனம் அருள்வாயே ஏசையா, தரிசனம் அருள்வாயே ஏசையா. உலகில் வாழ் உயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா, ஏசையா.
காலையில் உம் வதனம் வந்தேன் என் அடைக்கலமே, தரிசனம் அருள்வாயே ஏசையா, தரிசனம் அருள்வாயே ஏசையா. உலகில் வாழ் உயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா, ஏசையா. இயேசு சரணம், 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 இயேசு சரணம். வெற்றிடம் வாழ்ந்திடும் ஆயிரம் நாட்களிலும் உன் கோயில் முற்றத் தங்கும் ஒரு நாளே மேலானது ஏசையா. ஏசையா. வெற்றிடம் வாழ்ந்திடும் ஆயிரம் நாட்களிலும் உன் கோயில் முற்றத் தங்கும் ஒரு நாளே மேலானது ஏசையா, ஏசையா.
காலையில் உம்பதனம் வந்தேன் என் அடைக்கலமே, தரிசனம் அருள்வாய் ஏசையா, தரிசனம் அருள்வாய் ஏசையா. உலகில் வாழுயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா, தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா. இயேசு சரணம், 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 இயேசு சரணம். அருமையான ஒரு பாடல், உயர்த்தி பாடுவது எல்லாம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் பெயரை உயர்த்தி பாடுவது என்பது மிகவும் ஆனந்தமானது, பேரானந்தமானது. இந்த பாடல் நான் பெங்களூர் மாநகரத்திலே இருக்கும்பொழுது கேட்ட ஒரு பாடல். எனது சிறிய தகப்பனார் சித்தப்பா வீட்டில் இருக்கும்பொழுது அப்போ ஒரு இன்ஃபன்ட் சர்ச்சில் ஒரு சாமியார் இருந்தார். அவர் ஒரு ரெண்டு மூணு பாட்டை அருமையாக போட்டிருந்தார். இந்த பிரபல பின்னணி பாடகர், சினிமா பாடகரான கே ஜே யேசுதாஸ் அவர்களை வைத்து அந்த பாடலை பாடியிருப்பார். மிக அருமையாக இருக்கும் வரிகள், மிகவும் மெற்றிடம் வாழ அப்படியே அந்த பாடலை பாடிக்கிட்டே இருப்பான். நான் விட்டா ஒரு மணி நேரம் அந்த பாட்டில் பஜனை பண்ணணும், பஜன் பண்ணலாம், பஜன் அப்படின்னு. பஜனைன்னா இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்களே, உலகம் பார்க்கறதுக்காக, மனிதர்கள் பார்ப்பதற்காக செய்யப்படுகின்ற நிகழ்ச்சிகள் வேறு. ஆனால் இது அப்படி அல்ல. நமது திருச்சிலுவை ராகங்களிலே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அருமையான தொடர் சப்ஸ்கிரைபர்கள் ஆரம்பத்திலிருந்து அப்படியே தான் இருக்கிறாங்க. இதான் இது எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்கிறது. உறவினர்களாக இருந்தால் கூட இதை நீங்கள் கனப்படுத்தி இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேரம் கிடைக்கும் போது இதற்காக செலவிட்டு பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் காலம் என்பது நேரம் என்பதும் எத்துணை அத்தியாவசியம் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த போன்ற பதிவுகளை ஒரு குடும்ப சூழ்நிலையிலிருந்து, ஃபேமிலி அட்மாஸ்பியர்லிருந்து கொண்டு வந்து கொண்டு வருவது என்பது, இதற்காக நேரங்களை ஒதுக்கி செயல்படுகிறது என்பது எனக்கு தெரிகிறது அந்த வழி. ஆனாலும் ஆண்டவர்க்காக எதையாவது செய்துவிட வேண்டும் என்ற ஒரு வாஞ்சியிலே இதை நான் உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய இருபத்தி ரெண்டு தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிச்சயம் நிறைவாக இருக்கும். ஒரு மன நிறைவு இருக்கும். இதை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தை பற்றி நான் எப்படி வெளிக்கொண்டு வருகிறேன் என்பதை உங்களுக்கு நான் சொல்லப் போகின்றேன்.
எனது கரங்களிலே ஒரு அருமையான ஒரு புஸ்தகம் இருக்கின்றது. The power of the name of Jesus என்று ஆங்கிலத்திலே இந்த கேரளாவை சேர்ந்த அபிஷேகன் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்ற ஒரு சகோதர குருத்துவ மடத்திலிருந்து ஒரு குருவானவர் ஃபாதர் போட்டிருக்காரு, ஃபாதர் சேவியர் கான் வட்டையில் அப்படின்ட்டு. இந்த புஸ்தகம் ஆங்கிலத்தில் இருக்கிறது. இந்த புஸ்தகத்தை எனது சமீபத்திலே ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக சந்திக்கும் போது எனது பெங்களூரில் இருக்கிற அதான சிறிய தகப்பனார் இந்த புஸ்தகத்தை எனது கரங்களிலே கொடுத்தார். வச்சுக்கோ, படிச்சுப்பார் அப்படின்ட்டு. அவர் எப்போனாலும் ஏதாவது புஸ்தகங்களை கொடுத்து கொண்டே இருப்பார், ஜப புஸ்தகங்கள் அப்படின்னு. திருநீர் ஆண்டவர் பிரார்த்தனை கொடுப்பாரு, மாதா ஏதோ கொடு கொடுத்துட்டே இருப்பார். அவருக்கு ஏதாவது எனக்கு புஸ்தகம் கொடுத்துருவார். அப்படி வாங்க இந்த புஸ்தகத்தை என் கையில கொடுத்தார். அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூன்று நான்கு முறை எனக்கு வெளியிலே நற்செய்தி பணியை சொல்வதற்கு அது மிகவும் எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. ஏனென்றால் அதில் இருந்தது the power of the name of Jesus, இயேசு என்ற பெயர், அதற்குரிய நாமத்திற்குரிய மகிமைக்குரிய வல்லமையான அந்த முன்பொழிவுகள் எல்லாம் அதில் இருக்கும். அதில் நிறைய ஒரு அர்த்தங்கள் இருக்கின்றன. அவர் விவரித்து காட்டியிருப்பார். ஆனாலும் கடைசியில எளிமையாக சுருக்கி ஒரு பத்து பன்னிரெண்டு வார்த்தைகளை, ஒற்றை வார்த்தைகளை அதை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார். இப்போது நம்மளாம் ஆலயத்திலே நமது கிறிஸ்தவ சகோதரர்கள் இருக்கிற விசுவாசத்திலே ஊறி திளைத்த அவர்களுக்கு அறிந்த சகோதரர் மத்தியிலே இயேசுவை பிரசங்கிக்கிறது என்பது மிகவும் எளிதான காரியம். அவர்கள் ஒன்றும் உங்களுக்கு எதிர்ப்பு சொல்ல போவதில்லை. ஆனால் அவர்கள் அறிந்தவர்கள்தான். ஆனாலும் எல்லோரும் ஒருமித்து வெளியிலேயே ஒரு சமுதாய நிகழ்ச்சியாக, உதாரணமாக பணிபுரியும் இடங்களிலே அல்லது வேறு ஒரு விதமான ஸ்தலங்களிலே அனைவருமே குழுமி இருப்பார்கள். அனைத்து சமுதாயத்தினரும் குழுமி இருப்பார்கள். அங்கே அதிகாரிகளும் இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே நான் கிறிஸ்துமஸ் நற்செய்தியாக எடுத்து சொல்லும்போது இயேசுவின் திருப்பெயரை சொல்வதற்கு இந்த புஸ்தகம் எனக்கு உதவியாக இருந்தது. ஏன் என்று சொல்கிறேன் என்றால், உங்கள் கரங்களிலே தரப்படுகின்ற இயேசுவின் பெயரால், திருப்பெயரால் உங்கள் கரங்களிலே தரப்படுகிற எந்த ஒரு பொருளும், இயேசுவின் திருப்பெயரை முன்மொழிந்து சொல்லப்படுகிற எந்த ஒரு வார்த்தையும் வீணாக போனதே இல்லை. ஏதோ ஒரு விதத்திலே பயன்படும். ஒருவேளை உன் கரங்களிலே கொடுக்கப்படுவதை நீ அப்படி ஓரமாக வைத்து விட்டு சென்று விட்டால் கூட, நீ செய்யவில்லை என்றாலும் அதை எடுத்து பார்ப்பவர்களோ, அதை எடுத்து வேறு பகுதியிலே கொண்டு செல்பவர்களோ, வேறு ஒரு பகுதியிலே அந்த பெயர் பயன்படுத்தப்படும். ஒரு நிமிடம் அதை பார்ப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், நம்ம எத்தனை இடத்துல பார்ப்போம்ல, சில இடத்துல சுண்டல் மடிச்சு கொடுக்குற பேப்பர்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நியூஸ் அப்படி பார்ப்போம் பார்த்தீங்களா? அது போன்று யாருக்கோ எதற்கோ ஒரு அது பயனுள்ளதாய் அமைந்து கொண்டிருக்கும். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இது ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், ஆண்டவருடைய நாமத்திற்குரிய மகிமையை ஒருவரும் ஒரு காலும் அதை வீணாக சொல்லவும் முடியாது, வீம்பிலே சொல்லவும் முடியாது. மனுஷர்கள் காண வேண்டும் என்று சொல்லுகிற எல்லா சுயநலக்காரர்களும் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை தேடுகிறவர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. இயேசுடைய திருப்பெயருக்கு முன்பாக எதிர்த்து நின்ற அனைவருமே கீழே வீழ்த்தப்பட்டுதான் இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த உலகத்திலே அவர்கள் வெற்றியாளராக காணப்படலாம். ஆனாலும் இறுதியிலே அவருடைய நாட்கள் நீங்கள் அப்படி ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரோது காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, இந்த இயேசு என்ற பெயருக்கு பிறப்பின் முதலே இதற்கு எதிர்ப்பு தான். பிறந்த நாட்களிலே இது எதிர்ப்பின் அடையாளமாக இந்த பெயர் இருக்கும். இந்த பெயர் பல பேருக்கு சங்கடத்தை உண்டு பண்ணும். ஆனால் அதை அண்டி அதை உறுதியாய் பற்றி கொள்கிறவர்களுக்கு அது சுகமான அனுபவத்தை தரும். அதைத்தான் அருமையாக நீதிமொழிகளை சொல்லியிருப்பார்கள். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான் என்ற அருமையான வார்த்தை இருக்கும். கர்த்தருடைய நாமம் அது பலமான துருகம் அப்படின்று நீங்க தொடக்க காலத்திலிருந்து மூதாதையர்கள் பற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் அந்த நாமத்தை எப்படி இருக்க பற்றி கொண்டார். அப்படியே வழியா அப்படி பார்ப்போம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, தாவீது, யோ பின்னால சாலமோன், தீர்க்கதரிசிகள் சாமுவேல், பின்னால தானியேல், ஏசாயா, எரேமியா, இப்படி வந்தீங்கன்னா இந்த கர்த்தருடைய நாமத்தை பலமாய் பற்றி கொண்டு அவர்கள் செய்த வைராக்கியமான காரியங்களை அப்படி ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். தந்தையின் நாமம், பிதாவின் நாமம், யெகோவா, யாவே என்று அன்று அங்கே அந்நாளிலே அறியப்பட்ட அந்த மூதாதையர்களுக்கு அறியப்பட்ட அந்த தந்தையின் நாமம் தான் தன்னுடைய குமாரனுக்கு தரிப்பித்து தன்னுடைய குமாரனை அனுப்பி ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க உவந்த நாமம் இந்த கர்த்தருடைய நாமம், பிதாவுடைய நாமம். அது அருளிய நாமம் தான் இயேசு. குமாரனுக்கு அருளிய நாமம் தான் இயேசு என்று இருக்கும். இந்த பொது நிலையிலே நான் செல்லும்பொழுது இந்த மியூசிக் அட்மாஸ்பியர்லாம் எடுத்துட்டு போக முடியாது. என்கிட்ட இருக்க அந்த டேப் சொல்லுவாங்க இல்ல, அதுல அதை எடுத்துட்டு போயிட்டு அடிச்சுட்டு பாடுவேன். ஒரு நூறு பேர் அப்படி குழுமி இருப்பாங்க. கிறிஸ்துமஸ் அப்போ ஒரு மூணு நாலு இடத்துல நான் வந்து இதை நாலு இடத்துலையும் நாலு விதமான பாடல்களை பாடி ஆண்டவருடைய அவர் எப்படி பிறந்தார், ஏன் பிறந்தார், எதற்கு பிறந்தார், இந்த நாமம் யார், இந்த குழந்தைக்கு என்ன நாமம் இடப்பட்டது, இந்த நாமத்துக்கு மகிமை என்ன என்று கொண்டு வந்து எத்தனையோ இந்த உலகத்திலே பெயர்கள் நபர்கள் வந்திருக்கிறார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபது வருடங்களாக ஒரு பெயரை இந்த உலகத்துல பெரும்பான்மையான மக்கள் அறிந்தும் அறியாதவர்கள் கூட சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு நாமம் இயேசு என்ற நாமம் என்று முடிக்கும் போது அவர்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். திரித்துவ தேவன், முக்காலத்துக்கும் தேவன், பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று அருமையாக ஒரு கோர்வையாக கொண்டு வந்து முடிப்பேன். முடிக்கும் போது இயேசு என்ற நாமத்திற்குரிய மகிமையுடைய பெயரை சொல்வதற்கு இந்த புஸ்தகத்தில் இருக்கிற வார்த்தைகளை நான் பயன்படுத்துவேன். வாங்க அந்த புஸ்தகத்தில் இருக்கிற வார்த்தைகளை.
நம்ம தமிழில் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துறோம் அல்லவா, இயேசு சரணம் என்று. இந்த புஸ்தகத்திலே அது ஆங்கிலத்தில் இருப்பதால், இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இதை ஆராதனையாக மாற்றி திருச்சிலுவை ராகங்களிலே இந்த நாமத்துக்குரிய மகிமையை அப்படியே நான் இந்த இசையோடு சேர்ந்து அழகாக பாடப்போகின்றேன். கண்களை மூடி கேளுங்கள். ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது, அது வல்லமை உள்ளது, அது மகத்துவம் உள்ளது, அது மேலான நாமம். கீழ்நிலையில் இருக்கிற நம்மை மேல்நிலைக்கு உயர்த்தி செல்லுகின்ற நாமம். The name of Jesus, the name of Jesus, the name of Jesus, the name of Jesus, the name given by God the Father, the name above all names, the name which devil shuddereth, the name which opens the door of heaven, the name which makes us children of God, the name which gives redemption of sin, the name which gives healing the sick, the only name for salvation, the name with authority over everything, the name which gives Holy Spirit, The name which has promised of blessing. This is the power of name of Jesus. மிக அற்புதமாக அவர்கள் கோர்த்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு பாடி காட்டினேன். இந்த இயேசு சரணம், இயேசு சரணம், இயேசு சரணம் என்று பாடும்பொழுது இருக்கிற ஆனந்தம் அது பேரானந்தம். இது போன்ற பாடல்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். தியான நேரத்தில் அப்படி பாடி பாருங்க. அப்படி பாடிட்டு அப்படி பாருங்க, ஆண்டவருடைய பிரசன்னம் உங்க மத்தியில் அவர் அருகிலே இருந்து அவர் ஆறுதல் படுத்துவதை காணலாம். நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா அவர் ஆலோசனை சொல்லுவார். இயேசு என்ற பெயர் பேசுகின்ற பெயர், பேசப்படுகின்ற பெயர், உங்களோடு காதோரமாக மனதோடு உங்கள் உள்ளார்ந்த ஆன்மாவோடு பேசுகின்ற பெயர். இதை அனுபவித்திருப்பீர்கள். சட்டையை மீண்டும் புதுப்பித்தாக்கிக் கொண்டு அடுத்த படிக்கு செல்ல முயற்சி செல்லுங்கள், முயற்சி செய்யுங்கள். இயேசு என்ற பெயரை சொல்லிக் கொள்வது என்பது மிகவும் பாக்கியம் மிகுந்தது. இயேசு என்ற பெயரை எல்லாரும் எடுத்து ஈஸியாக சொல்லிட முடியாது. பிசாசு அதுக்கு விடவே மாட்டான். அவ்வளோ சீக்கிரம் சொல்றதுல விட மாட்டான். சொல்லி பாருங்க, சும்மா வேணா சொல்லிட்டு இருப்பீங்க, சில பேர் சொல்லிட்டுவாங்க. ஆனாலும் பிறருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் சொல்ல வரும்பொழுது இந்த செயல்பாடுகள் எல்லாம் இந்த சத்துருவுக்கு பிடிப்பதில்லை. ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு வந்து நிறுத்துவான். ஆனாலும் நிந்தை தாங்கி இந்த இயேசுவின் மேன்மையை சொல்வதென்பதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு. கிறிஸ்துவ வாழ்வு என்பது சவால் நிறைந்தது, எதிர்ப்புகள் நிறைந்தது, போராட்டங்கள் நிறைந்தது. யார் சொன்ன கிறிஸ்துவ வாழ்வு அமைதி என்பது? ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். எப்பொழுது அமைதி கிடைக்கும் தெரியுமா? ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உறவு நெருக்கமாக இருக்கும்போது மட்டும்தான் இதை எல்லாவற்றையும் நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். வெளியில பிரச்சனை இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள ஆன்ம சந்தோஷமும் சமாதானமும் ஆண்டவர் தருகிறதை உணர முடியும். அந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்களை கடத்தி கொண்டு செல்ல வேண்டும். இந்த உலகத்துல தான் இருக்கணும், இந்த உலகத்துல தான் வாழணும். ஆனாலும் சிந்தனை செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவருடைய ஆவியோடு ஒத்திருக்க வேண்டும். இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் சமாதானத்தை ஆண்டவர் அருளி இருக்கிறார். பிரச்சனைகள் மத்தியில கூட சமாதானம் தருகிற தேவன் அவர். அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவார். நீங்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுதான் அவர் சொல்வதை கேட்க வேண்டும், நேரம் ஒதுக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அவர் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆள் அரவமற்ற சஞ்சாரமற்ற மலையின் மீது ஏறி ஒதுக்குப்புறமான இடங்களை போயிட்டு தான் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார். நாம் தான் நமது சூழ்நிலையை பார்த்து நமது நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நேரங்களை ஒதுக்கினால்தான் ஆண்டவர் பேசுகின்ற குரலை கேட்க முடியும். இயேசு பேசுகிறார் என்றால் அதை பேசுவதை கேட்பதற்கு நாம் தான் தயாராக இருக்க வேண்டும். அவர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். இந்த பெயர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறது. இந்த பெயர் அறிவிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவன் சொல்லியிருக்கிற போல நாம் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் தான் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் தான் அதை உணர வேண்டும். அதை பிறருக்கு எடுத்து செல்ல முயற்சி செய்ய வேண்டும். நாம் நமது குடும்பம் என்று இல்லாமல் பிறருக்கு எடுத்து சொல்ல நாம் முயற்சி செல்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆ, என்னுடைய பிள்ளை இதை செய்கிறார். ஆ, தன்னை மாத்திரம் பார்த்துக் கொள்வதில்லை, தன்னுடைய பிரச்சனைகள் மாத்திரம் பார்த்துக் கொள்வதில்லை, தன்னைத்தான் வெறுத்து தன் மேல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இருந்தாலும் ஆண்டவருக்காக, எனக்காக, என்னுடைய நாமத்திற்காக எதையோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறது எனது பிள்ளை என்று ஆண்டவர் பார்த்து அகமகிழ்கிறார். இந்த பூமியில உங்களுக்கு சொத்துக்களை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டாம். ஆண்டவருக்கு விண்ணகத்திலே நல்லவர்களாய் மாறுவதற்கு ஆண்டவர் உங்களை இருகரம் நீட்டி வரவேற்பதற்கு தயாராக இருப்பதற்குரிய விண்ணக ராஜ்யத்திலே நீங்கள் இந்த வானுலக வாழ்விலே முடிசூட என்னென்ன தேவைகள் என்பதை இங்கிருந்தே தான் நாம் தயாரித்துக் கொண்டு செல்ல வேண்டும். மாசற்றவர்களாய் காணப்பட வேண்டும்.